நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். என் கணவர் இளமை பருவத்திலிருந்தே ஸ்ரீ அம்மா பகவானின் பக்தர். இருப்பினும் நான் சமீபத்தில் தான் தர்மத்தில் சேர்ந்தேன். எனது திருமணத்திற்கு பிறகு ஸ்ரீ அம்மா பகவானை பற்றி அறிந்து கொண்டேன். நானாகவே தர்மாவில் நுழைந்தேன். என் கணவரும் என் மாமியாரும் ஸ்ரீ அம்மா பகவான் மீது காட்டும் பக்தியை அமைதியாக பார்ப்பேன். வீட்டில் நடக்கும் அற்புதங்களை பார்த்து வியந்தேன். மெதுவாக நானும் அற்புதங்களை அனுபவிக்க ஆரம்பித்தேன். என் உணர்வு இல்லாமல் மிகவும் இயல்பாக நான் ஸ்ரீ அம்மா பகவானுடன் இணையத் தொடங்கினேன். என் மாமியார் இறப்பதற்கு முன்பு ஸ்ரீ அம்மா பகவான் எனக்கு காட்டப்பட்டதைப் போல பல விஷயங்களை காட்டினார். நான் ஏற்கனவே அவர்களுடன் பிணைக்கப்பட்டிருப்பதை அறிந்தேன். என் மாமியார் இறந்த உடனேயே என் தந்தை மற்றும் பாட்டியும் இறந்தனர். அவர்கள் மூவருடனும் நான் நெருக்கமாக இருந்தேன். அது என் வாழ்க்கையின் மிகவும் கடினமான கட்டம். அந்த நேரத்தில் நான் புதிதாக கண்டுபிடித்த அன்பான ஸ்ரீ அம்மா பகவானிடமிருந்து அபரிமிதமான பலத்தை பெற்றேன். நான் என் கணவருடன் சத்தியலோகத்திற்கு வந்து சஹஸ்ரநாம ஹோமத்தில் பங்கேற்றேன். ஹோமங்கள், செயல்முறைகள், தீட்சை மற்றும் தரிசனம் என் உள்ளத்தை மெதுவாகவும் சீராகவும் மாற்றின. திருமணமான நான்கு ஆண்டுகளுக்குள் என்னுள் நிறைய மாற்றங்கள். இப்போது எதிர்மறையான சூழலில் நான் வசதியாக உணரவில்லை. முன்பு போலல்லாமல் அத்தகைய சகவாசத்தை தவிர்க்கிறேன். இப்போதெல்லாம் நான் காயமடைந்தால் முன்பு போல நான் அங்கு சிக்கிக்கொள்வதில்லை என்பதை நான் கவனித்தேன். காயத்திலிருந்து மிக வேகமாக வெளிவர இயல்கிறது. பெரும்பாலான நேரங்களில் மன்னிப்பு நிகழ்கிறது. அங்கிருந்து முன் செல்கிறேன். இந்த நாட்களில் நான் அமைதியாக உணர்கிறேன். என் வாழ்க்கைக்கு வந்து என் உள்நிலையை சிறப்பாக மாற்றியதற்காக என் ஸ்ரீ அம்மா பகவானுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். மனமார்ந்த நன்றியுடன் சுஸ்மிதா சாமுய் குண்டு, கொல்கத்தா.